கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீர் நினைத்ததை யாராலும் தடுக்க இயலாது. யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை. நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. பிரியமானவர்களே, நாம் வாழும் உலகில் மனிதர்களாகிய நாம் பலவிதமான திட்டங்களை தீட்டலாம். ஆனால் இறைவனின் திட்டமே நம் வாழ்க்கையில் செயல்படும். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்று யோபு கூறுகிறார். வேதத்தில் நாம் யோபுவை குறித்து அறிவோம். யோபு மிகுந்த வசதி படைத்தவன். ஆடு, மாடு, உடைமைகள், செல்வம் என அனைத்தும் நிறைவாயிருந்தது. சாத்தான் இறைவனிடத்தில் அனுமதி வாங்கி யோபுவை சோதித்தான். யோபுவின் செல்வங்கள், பிள்ளைகள் எல்லாவற்றையும் அவனிடமிருந்து பறித்து கொண்டான். இறுதியில் அவருடைய உடல் நலத்தையும் பறித்தான். அவருடைய மனைவி இறைவனை தூஷித்து விடும் என்று கூறுகிறாள். ஆனால் யோபுவோ, இறைவன் என் வாழ்க்கையில் இவற்றை அனுமதித்திருக்கிறார் என்றால் என்னை குறித்து அவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்று கூறுகிறார். அதே போன்று யோபு இழந்த எல்லாவற்றையும் இறைவன் இரட்டிப்பாய் திருப்பி அளித்தார். அன்பானவர்களே, என்னுடைய சூழ்நிலையை இறைவனால் மட்டுமே மாற்ற முடியும் என்று யோபு நம்பினார். இறைவன் அதை அவருக்கு நன்மையாக மாற்றினார். நாமும் நம்முடைய வாழ்வில் ஏதாவது பிரச்சனைகள், கவலை, கஷ்டங்கள் எது வந்தாலும் உடனே இயேசுவை விட்டு விலகக்கூடாது. அவர் நம்முடைய வாழ்க்கையில் இதை அனுமதித்திருக்கிறார் என்றால் அவருடைய திட்டம் நிறைவேறவே. எல்லா சூழ்நிலையிலும் நாம் இறைவனை மட்டுமே உறுதியாய் பற்றி கொள்வோம். அவர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். அன்பு இறைவா, என் வாழ்க்கையின் எல்லா வேளையிலும் உம் திட்டம் மட்டுமே நிறைவேற வேண்டும். நீர் அனுமதிப்பது மட்டுமே என் வாழ்வில் நிலைபெற வேண்டும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.